வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 12ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கான உண்மையான காரணம் யுத்தம் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாம் பின்பற்றிய பொருளாதார கொள்கையும் மோசடிகளும் ஊழல்களும் நாடு இந்த நிலைக்கு தள்ளப்பட காரணமாக அமைந்தது என அவர் சுட்டிக்காட்டினார். நுவரேலியாவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யுத்தம் நிறைவடைந்து 13 வருடங்களின் பின்னர் நாடு வங்குரோத்தடைந்தது. உண்மையான காரணம் யுத்தம் அல்ல, நாம் பின்பற்றிய பொருளாதார கொள்கையும் மோசடிகளும் நாடு இந்த நிலைக்கு தள்ளப்பட காரணமாக அமைந்தன. அப்போது பொருளாதார நெருக்கடிக்கு பல்வேறு காரணங்களை கூற முயன்றோம். எமது பொருளாதார பின்னடைவுகளுக்கு பல்வேறு காரணங்கள் காட்டினோம். சிலவேளை யுத்தத்தையும் சிலவேளை இயற்கை அனர்த்தத்தையும் தொற்று நோய்களையும் காரணம் காட்டினார்கள். வீழ்ச்சிகளுக்கு காரணம் தேடியவர்கள் ஆனால் எந்த நிலைமைகளுக்கும் தாக்குப்பிடிக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். கடந்த காலத்தில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே யுத்தம் வெடிக்கும் நிலை ஏற்பட்ட போது எமது நாடு வீழ்ச்சியடையும் என கருதினார்கள். மத்திய கிழக்கில் யுத்த நிலை ஏற்பட்ட போது எமது நாடு வீழும் என நினைத்தார்கள். அமெரிக்கா எமது நாட்டுக்கு வரி விதித்த போது நாடு வீழ்ச்சியடையும் என்றார்கள். டிட்வா சூறாவளி ஏற்பட்ட போது எமது நாடு சரிவடையும் என்றும் கருதினார்கள். அவ்வாறான எந்த ஒரு நிலையிலும் வீழ்ச்சியடையாத பொருளாதாரத்தை உருவாக்கும் எதிர்பார்ப்புடன் நாம் பணியாற்றுகின்றோம் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் மற்றும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு இடையே எட்டப்பட்ட தோட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வு தொடர்பான உடன்படிக்கையை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் கடுமையாக விமர்சித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தற்போதைய பொறிமுறை தொழிலாளர்களுக்கு எவ்வித சட்ட பாதுகாப்பையும் வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கத்திற்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் சட்டபூர்வமாக செல்லுபடியற்றது என ஒரு சரத்து அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். வர்த்தமானி அறிவித்தலின்றி அரசாங்கம் பொது பணத்தை செலவிட்டு விளம்பரங்களை மட்டும் செய்வதில் பயனேதும் இல்லை என்றும் இதனை தொழிலாளர் அமைச்சின் ஊடாக வர்த்தமானில் வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆரம்பத்தில் 2138 ரூபாய் அடிப்படை வேதனம் வழங்குவதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் தற்பொழுது 1750 ரூபாய் மொத்த வேதனமாக நிர்ணயிக்கப்பட்டிருப்பது தொழிலாளர்களை ஏமாற்றும் செயலாகும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் 2026 ஜனவரி 30 அன்று எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி அடிப்படை வேதனம் 1350 ரூபாவிலிருந்து 1550 ரூபாவாக உயர்த்தப்பட்டது. இதனுடன் 200 ரூபாய் வரவு ஊக்கத்தொகையும் சேர்த்து மொத்தமாக 400 ரூபாய் அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த அதிகரிப்பில் 200 ரூபாவை பெருந்தோட்ட நிறுவனங்களும் மிகுதி 200 ரூபாவை அரசாங்க நிதி உதவியாக வழங்கும் என குறிப்பிட்டார். கடந்த 20 வருடங்களாக நட்டத்தில் இயங்குவதாக கூறும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் கூற்று அப்பட்டமான பொய் என ஜீவன் தொண்டமான் சாடியுள்ளார். நட்டத்தில் இயங்கும் ஒரு தொழிலை எவரும் பல தசாப்தங்களாக தொடர மாட்டார்கள், இவை தொண்டு நிறுவனங்கள் அல்ல எனவும் குறிப்பிட்டார். மேலும் வேதன உயர்வை காரணம் காட்டி கொழுந்து பறிக்கும் அளவை ஒரு நாளைக்கு 20 கிலோவிலிருந்து 26 கிலோவாக அதிகரித்துள்ளதாகவும் கிராஜுவேட்டை பெறுவதற்கு வருடத்தில் 180 நாட்கள் வேலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதையும் அவர் தெரிவித்தார். அரசாங்கம் இந்த வேதன உயர்வை வரலாற்றில் மிகப்பெரிய அதிகரிப்பு என வர்ணித்தாலும் தொழிலாளர்களின் நீண்டகால உரிமைகளை அரசியலுக்காக பலிக்கடா ஆக்கப்படக்கூடாது என ஜீவன் தொண்டமான் எச்சரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான வில்வத்து சரணாலயம் ஊடாக செல்லும் பாதையை திறப்பதில் பாதுகாப்பு காரணங்கள் தடையாக இருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து மன்னார் வரும் மக்களுக்கு நேரடியான மற்றும் குறுகிய பாதை இல்லாததால் பெரும் சிரமங்கள் இருப்பதை அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான வில்வத்து சரணாலயம் ஊடாக செல்லும் பாதையை பயன்படுத்துவதில் சுற்றுச்சூழல் மற்றும் தொல்பொருள் ரீதியான தடைகள் உள்ளன. இதற்கு தீர்வாக சுற்றுச்சூழல் பாதிப்பு குறைந்த மாற்று வழிகளை கண்டறிய நெடுஞ்சாலைகள் அமைச்சு நிதி ஒதுக்கியுள்ளது. அத்துடன் இது தொடர்பான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சில பாதைகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இதுவரை திறக்கப்படாமல் இருப்பதற்கு சுற்றுச்சூழல் மற்றும் தொல்லியல் பாதுகாப்பு காரணங்களாக உள்ளன. இந்த பாதைகள் திறக்கப்படாததால் மன்னார் மாவட்ட மக்களுக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனாலும் இந்த விடயத்தில் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்களின் நிலைப்பாடுகள் காரணமாக சில தடைகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் சட்ட வரம்புகளையும் மதித்து தீர்வு காண வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இந்த விவகாரம் தொடர்பான முடிவுகள் பொதுமக்கள், மத்தியஸ்த கலந்துரையாடல்கள், சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பரிந்துரைகள் மற்றும் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும். அத்துடன் நீதிமன்ற உத்தரவுகளை முழுமையாக மதித்து அதற்கிணங்க தமது நடவடிக்கைகள் அமையும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவுக்கான படகு சேவையை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து ஆராயப்படுகிறது. எனினும் தற்போதுள்ள இறங்குதுறை சர்வதேச பாதுகாப்பு தரங்களுக்கு அமைய பெரிய படகுகளை கையாள போதுமானதாக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தலைமன்னார் இறங்குதுறையை நவீன படகு சேவைகளுக்கு ஏற்ப அபிவிருத்தி செய்வது குறித்து சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பெண் ஒருவரிடம் 60 லட்சம் ரூபாவுக்கு அதிகமான பணத்தை மோசடி செய்த 2 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மற்றும் குளியாப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இணையதள வணிகத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்து குறித்த பெண்ணிடம் சந்தேக நபர்கள் மோசடி செய்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபர்களின் ஒருவரது வங்கி கணக்கிற்கு 61,05,600 ரூபாய் பணத்தை பாதிக்கப்பட்ட பெண் வைப்பிலிட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் ஒரு தொகை பணத்தை வங்கி கணக்குக்கு உரிமையாளரான சந்தேக நபர் எடுத்துக்கொண்டு மற்றவருக்கு ஏனைய பணத்தை பகிர்ந்தளித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இந்த மோசடி தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கின் சுற்றுலாத்துறையை உலக தரம் வாய்ந்ததாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம் ஆகியவற்றுக்கு இடையே இந்த விடயம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடக்கில் 400க்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்கும் பல்கலைக்கழகத்தின் நிபுணத்துவத்தை பயன்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ பாடத்திட்டத்தை சர்வதேச தரத்திற்கு ஏற்ப நவீனமயப்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுலாத்துறையில் மாணவர்களுக்கு நேரடி களப்பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி உயிரிழந்த அமெரிக்கா கோடீஸ்வரர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கில் அமெரிக்கா காங்கிரசினால் வெளியிடப்பட்ட புதிய ஆவணங்கள் சர்வதேச ரீதியாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்கா நாடாளுமன்ற குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் எப்ஸ்டீனுடன் தொடர்பில் இருந்த 6 முக்கிய நபர்களின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் வெளியிடப்பட்ட ஆவணங்களில் பல பகுதிகள் கருப்பு மையினால் மறைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு தகவல்கள் மறைக்கப்படுவது ஏன் என்பது குறித்தும் பல்வேறு தரப்பினரும் கேள்விகளை எழுப்பி வருகின்றன. செல்வாக்கு மிக்க பலரது பெயர்கள் இந்த ஆவணங்களில் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பு மற்றும் சட்ட ரீதியான காரணங்களை காட்டி பல விவரங்கள் இன்னமும் இரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எப்ஸ்டீனின் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பின்னால் இருந்த அதிகார பின்னணியை கண்டறிய அமெரிக்கா காங்கிரஸ் முயற்சித்து வரும் நிலையில் இந்த மறைக்கப்பட்ட ஆவணங்கள் முழுமையாக வெளிவர வேண்டும் என பலர் வலியுறுத்தி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் அடுத்த ஆண்டு பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த நாட்டு ஜனாதிபதி லூலா டா சில்வா வருமான வரி சலுகைகளை அறிவித்துள்ளார். நடுத்தர மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்களை கவரும் வகையில் இந்த வரிச்சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு அமைய 5000 ரியால் வரை மாத வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வருமான வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளார். இச்சட்டத்தின் மூலம் சுமார் 1.5 கோடி பிரேசில் மக்கள் நேரடியாக பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் லூலா மற்றும் எதிர்க்கட்சி என இரண்டு தரப்பும் இந்த வாக்குறுதியை வழங்கியிருந்தன. குறித்த வாக்குறுதியை தற்பொழுது செயல்படுத்தியதன் மூலம் லூலா தனது அரசியல் பலத்தை நிரூபித்துள்ளார். சாதாரண மக்களுக்கு வரி விலக்கு அளிப்பதால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் வருமான இழப்பை ஈடு செய்வதற்கு அந்த நாட்டின் செல்வந்தர்கள் மீது புதிய வரிகளை விதிப்பதற்கும் பிரேசில் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.